சோ வணக்கம் மக்களே. சோ நம்மளாம் எதிர்பார்த்த மாதிரி பிக் பாஸ்க்கான மூணாவது ப்ரோமோ வந்திருக்கு. இந்த ப்ரோமோல பாத்தீங்கன்னா திரும்ப திரும்ப இந்த பேட் டச் மேட்டரை ப்ரோமோட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஆக்சுவலா சேனலுக்கே இந்த பேட் டச் மேட்டர் தான் வேணும் போல. இந்த கண்டென்ட் வச்சு தான் ஓட்டலான்னு முடிவு பண்ணிட்டாங்க போல. சும்மா சும்மா இந்த விஷயத்தை ப்ரோமோட் பண்ணிட்டே இருக்காங்க. இந்த விஷயம் அப்பவே லைவ்ல முடிஞ்சிட்டு, ஓகேவா? அந்த பேட் டச் மேட்டர் அப்பவே லைவ்ல முடிஞ்சிட்டு, லைவ்ல முடிஞ்சா கூட அந்த விஷயத்துக்கு இன்னும் க்ளோசர் கிடைக்கல. ஏன்னா காமு கேட்கறது என்னன்னா, நான் உன்ன பேடா டச் பண்ணனா, காமுக்கான கொஸ்டின் என்னன்னா, நான் உன்ன பேடா டச் பண்ணனா சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு காமு கொஸ்டின் கேட்கிறாப்ல. பாருக்கான ஆன்சர் என்னன்னா, ஒரு நேரம் என்ன சொல்றாங்கன்னா, இல்ல நீ அப்படிலாம் பண்ணல, நான் தெரியாம பேசிட்டேன்னு சொல்லி சொல்றாங்க. நான் அந்த டைம்ல தெரியாம பேசிட்டேன், அதை தண்ணி பழம் தான் தேவையில்லாம யூஸ் பண்ணிட்டாருன்னு சொல்லிட்டு ஒரு நேரம் சொல்றாங்க. இன்னொரு நேரம் என்ன சொல்றாங்கன்னா, அந்த டைம் எனக்கு அப்படி தோணிச்சு, எப்படி அந்த டைம் எனக்கு தோணுச்சு அதனால நான் சொல்லிட்டேன், மத்தபடி வேற எதுவுமே இல்ல, என்ன மன்னிச்சுக்கோன்னு சொல்லிட்டு ஒரு நேரம் சொல்றாங்க. இன்னொரு நேரம் என்ன சொல்றாங்கன்னா, நான் கோவத்துல பேசிட்டேன், எப்படி அந்த டைம் வந்து நான் கோவத்துல பேசிட்டேன்னு சொல்லிட்டு மூணு ஆன்சரை கொடுத்துட்டு இருக்காங்க. மூணு ஆன்சர் கொடுக்கும்போது காமு மாமா குழம்பி போயிட்டு, இவ என்னதான் சொல்ல வரா, நான் தப்பா தொட்டனா இல்ல தப்பா தொடலையா, எனக்கு அவ க்ளோசர் கொடுப்பாளா மாட்டாளான்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி அந்த கண்டென்ட்டுக்குள்ள சுத்திக்கிட்டே இருக்காங்க. அந்த கண்டென்ட்டுக்கு எண்டே வர மாட்டேங்குது. இந்த கண்டென்ட்டுக்கு எப்ப எண்டு வரும்னு கேட்டீங்கன்னா, பாரு ஒரேடியா ஆமா நீ என்ன தப்பா தொட்ட, இந்த இடத்துல தொட்டேன்னு சொல்லி ஒரு ஒரு போடு போட்டா மட்டும்தான் அந்த கண்டென்ட் முடியும். அது வரத்துக்கு காமு விடவே மாட்டாப்ல. ஏன்னா பாரு சுத்துறாங்க, தெரிஞ்சு போச்சு. பாரு வந்து மூணு மூணு ஆன்சர் கொடுத்துட்டே இருக்காங்க. தெரியாம பேசிட்டேன், கோபத்துல பேசிட்டேன், எனக்கு அப்படி தோணுச்சு பேசிட்டேன். சோ மூணு ஆன்சர் கொடுத்துட்டு இருக்காங்க. சோ இந்த மூணு ஆன்சர்லயுமே காம மாமா தொட்ட மாதிரியும் இருக்கு, காம மாமா தொடல தொடாத டாபிக் அக்கா வந்து வேணும்னு பேசின மாதிரியும் இருக்கு, ஓகேவா? சோ இது காமுக்கே தெரிஞ்சு போச்சு அக்கா சுத்துறாங்கன்னு சொல்லிட்டு. அப்ப காமு என்ன பண்ணணும், இந்த கண்டென்ட்டை விட்டு தொலைணும். இவர் இந்த கண்டென்ட்டை விடுறாருன்னு கேட்டீங்கன்னா வாய்ப்புகளே கிடையாது. இப்ப இந்த ப்ரொமோல ஒரு சண்டையை காமிச்சிருக்காங்களே, பாரு வந்து பயங்கரமா அடிச்சு பேசுவாங்க. அந்த ஜெயிலுக்குள்ள நடந்த விஷயம் எங்க ரெண்டு பேருக்கு தெரிஞ்சு புரிஞ்சு அறிஞ்சு நடந்த விஷயம் தான் இது, இது என்னோட கன்சர்னோட நடந்த விஷயம் தான் சொல்லி சொல்றாங்க. அது பேட் டச்சா இல்ல என்ன டச்சுன்னு தெரியல, ஆனா ஏதோ ஒண்ணு நடந்திருக்குன்னு சொல்றாங்க. காமு பொறுத்த வரைக்கும் என்ன சொல்றாப்லன்னா, நான் முத்தம் கேட்டேன்னு சொல்றாப்ல. முத்தம் கேட்டது பேட் டச்ல வருமான்னு கேட்டீங்கன்னா வாய்ப்புகளே கிடையாது. முத்தம் கேட்டது பவுண்டரிஸை தாண்டி வருமே தவிர முத்தம் கேட்ட விஷயம் பேட் டச்ல வராது. அப்ப அங்க ஏதோ இன்னொரு சில விஷயங்கள் நடந்திருக்கு, ஓகேவா? ஏதோ ஒரு சில விஷயங்கள் நடந்திருக்கு. அதை அக்கா வந்து அங்க கொண்டு உடைச்சு ஒரு கண்டென்ட்டை கிரியேட் பண்ணாங்க. இப்ப அந்த கண்டென்ட்டை மறைக்கிறதுக்கு நிறைய ஆன்சரை கொடுத்துட்டு இருக்காங்க. அப்ப காமுக்கு தெரிஞ்சு போச்சு சுத்துறாங்கன்னு சொல்லிட்டு. இருந்தாலும் இவர் தான் எடுத்துக்கிட்டே இருக்காரு, இவர் எடுத்துக்கிட்டே இருக்காரு, திரும்ப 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 அந்த கண்டென்ட்டை கையில எடுத்துக்கிட்டே இருக்காரு. அப்ப பார்வதி என்ன சொல்றாங்கன்னா, அது எங்களுக்குள்ள நடந்த விஷயம்ப்பா, ஆனா அந்த பேட் டச் அப்படிங்கிற நான் தெரியாம சொல்லிட்டப்பா, நான் தெரியாம பேசிட்டேன், ஓகேவா, அந்த இடத்துல நான் கோபத்துல தெரியாம பேசுறேன்னு சொல்லிட்டு நிறைய ஆன்சரை கொடுத்துட்டு இருக்காங்க. இதுல அரோரா வந்து ஒரு போடு போடுவாங்க. என்னன்னா, நீங்க வந்து பேட் டச் அப்படிங்கிறது தெரிஞ்சு சொல்லியிருக்கீங்க, பேட் டச் அவன் பண்ணிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு இவ எல்லாருக்கும் முன்னாடி இவ்வளவு ஓப்பனா சொல்லிட்டீங்க. சொல்லிட்டு இப்போ வந்து இருந்துட்டு நான் தெரியாம பண்ணிட்டேன், நான் புரியாம பண்ணிட்டேன், நான் அந்த டைம்ல தோணிச்சு பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு மாத்தி மாத்தி சொன்னீங்கன்னா க்ளோசர் கிடைக்கல. அப்ப நீங்க பொறுத்து க்ளோசர் கொடுக்கவே இல்லை. இப்பதான் வந்து சொல்றீங்க எங்களோட கன்சர்னோட தான் அங்க நிறைய நடந்துச்சுன்னு சொல்லிட்டு. அப்படி இருக்கும்போது அந்த டைம்ல நீங்க அவனை பத்தி சொல்லும் போது அவனுக்கு தப்பா தானே அது போகும், அவன் எதிர்பார்க்கறது க்ளோசர்னு சொல்லிட்டு அரோரா சொல்றாங்க. அங்க இருந்து காமு எனக்கு க்ளோசர் வேணும்னு சொல்லிட்டு திரும்ப அவர் சொல்றாரு. இருந்தாலும் இதுக்கு க்ளோசர் வர்ற மாதிரி இல்லை. ஏதோ ஒண்ணு பேசி ரெண்டு பேரும் டிராமா போட்டு அந்த இடத்துல சண்டே முடிச்சிட்டாங்க ப்ரோ. ரெண்டு பேரும் ஒரு மாதிரி அழுற மாதிரி டிராமா போட்டு சண்டையை முடிச்சிட்டாங்க. சரி ஓகே இதோட ஒளிஞ்சு போயிரும்னு பார்த்தா அதோட ஒளிஞ்சு போல, அதோட அந்த விஷயம் இன்னும் ஒளிஞ்சு போல. என்ன பண்றாங்க தெரியுமா, இந்த இந்த டாபிக்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம காமு மாமா வினோத் ரெண்டு பேரும் வெளியே போயிட்டு அந்த வீட்டு முக்குல உள்ள சோஃபால போய் உட்காந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அதாவது நம்ம வீட்டு வாசல்ல உள்ள முக்கு சோஃபால போய் உட்காந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. என்னது இது, அவ எனக்கு க்ளோசர் கொடுத்தாளா, தோணிச்சு அதனால சொன்னேங்க, கோபம் வந்துச்சு சொன்னேங்க, அப்ப நான் பண்ணனா மச்சான், நான் தப்பா தொட்டனா மச்சான்னு சொல்லிட்டு அவர் யோசிச்சுட்டு இருக்காரு. அப்ப வினோத் வந்து என்ன சொல்றாருன்னா, அவ வந்து ஏதோ மாத்தி மாத்தி சொல்றாடா, நீ விட்டு தொலைடா, அவ வந்து இப்படி சொன்னது வந்து நீ தொட்ட மாதிரிதான், நீ ஏதோ தொட்டிருக்க அதனால அவ வந்து கோபத்துல சொல்லிட்டேன்னு சொல்லி சொல்றா, ஏதோ ஒண்ணு நடந்திருக்கு, நீ விட்டு தொலைடான்னு சொல்லிட்டு வினோத் சொன்னாலும் காமு மாமா ஒரு மாதிரி மண்டை கிறுக்காயிட்டே இருக்காப்ல. இத ரெண்டு பேரும் உட்காந்து ஒட்டு கேட்டுட்டு இருக்காங்க. ரெஸ்ட் ரூம்குள்ள ரெண்டு பேரும் நின்னு ஒட்டு கேட்டுட்டு இருக்காங்க. யாரு, நம்ம சாண்ட்ராவும் விஜே பாருவும் ரெஸ்ட் ரூம்ல நல்லா அந்த கதவை திறந்து போட்டு உள்ள நின்று அப்படி ஒட்டு கேட்டுட்டு இருக்காங்க. ரைட்டு கேட்போம் என்ன கதை, ஆஹ் ரைட்டு என்ன கதைன்னு கேட்கணும்னு சொல்லிட்டு ஒட்டு கேட்டுட்டு இருக்காங்க. இங்க காமு உட்காந்து வளரிட்டே இருக்காரு. எனக்கு என்ன பண்ணேன்னு தெரியல, எனக்கு க்ளோசர் கிடைக்கல, அப்போ என்னோட பேர் தானே மச்சான் கெட்டு போகும், அவ வந்து அசால்ட்டா சொல்லிட்டு இருக்கா, எனக்கு என்ன செய்யன்னு தெரியல மச்சான்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி மாமா வளரிட்டே இருக்காப்ல. அப்ப அதுக்குள்ளதான் Sabari வந்து என்ன பண்றாருன்னா, நீ இப்படி யோசிக்காத, அவ சாரி கேட்டுட்டான்னா அவ பண்ண தப்புக்கு சாரி கேட்டுட்டா, அது மட்டும் இல்லாம அவளே ஓப்பனா சொல்லிட்டா நான் கோபத்துல சொல்லிட்டேன்னு சொல்லிட்டு, கோபத்துல அவ ஏதோ சொல்லிட்டா அதான் ஒத்துக்கிட்டா. சோ இந்த விஷயத்த கடந்து போ, இந்த விஷயத்தை நீ எடுக்க எடுக்க அந்த இந்த டாபிக் ரிட்டன் வந்துகிட்டே இருக்கும். நான் மட்டும் இல்ல, வீட்டுக்குள்ள இருக்க எல்லாருமே இந்த டாபிக்ல வருவாங்க, இது அசிங்கண்டா புரிஞ்சுக்கோன்னு சொல்லிட்டு Sabari சொல்றாரு. இருந்தாலும் மாமாக்கு அந்த விஷயத்த விட முடியல. மாமாக்கு அந்த விஷயம் மண்டைக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கு. நான் தப்பா தொட்டனா, தத்த தப்பா தொட்டனா, இல்லையே நான் தப்பா தொடலையே அப்படின்னு சொல்லி மாமாக்கு ஓடிக்கிட்டே இருக்கு. அப்ப இதை இந்த சைட்ல உட்காந்து பாருவும் நம்ம சாண்ட்ராவும் நல்லா என்ஜாய் பண்ணி கேட்டுட்டு இருக்காங்க. ஒரு கட்டத்துக்கு அப்புறம் தான் Sabari இங்கெல்லாம் பேசி முடிச்சுட்டு இந்த டாபிக்கை விடுறான்னு சொல்லிட்டு உள்ள வந்து பார்க்கும்போது பாரு இருக்காங்க. அப்ப அங்கேயும் பேசிட்டு இந்த கண்டென்ட்டை பாரு அப்படியே மாத்துறாங்க. இந்த கண்டென்ட்டை பாரு அப்படியே எப்படி மாத்துறாங்கன்னா, இல்லடா நான் வந்து தெரியாம பேசிட்டேன் அப்படின்னது வந்து நான் வந்து தண்ணி பழத்திட்ட உட்கார்ந்து இருக்கும் போது எனக்கே தெரியாம நான் ஒண்ணு பேசிட்டேன், எனக்கே தெரியாம நான் ஒரு மாதிரி கோவத்துல ஏதோ ஒண்ணு சொல்றேன்னு சொல்லிட்டு நான் தெரியாம பேசிட்டேன், தண்ணி பழத்திட்ட தெரியாம பேசிட்டேன், ஓகேவா. அதை தண்ணி பழம் பெருசாக்கிட்டாரு, அது வெளியே வந்துருச்சு, அதுக்கு நான் சாரி கேட்டுக்கிறேன், நான் சொன்னது தப்பு தான், நான் சாரி கேட்டுக்கிறேன்னு சொல்லிட்டு திரும்பியும் காமுவை கூட்டு அந்த இடத்துல சாரி கேட்கிறாங்க. இப்படி திரும்ப அந்த இடத்துல காமுவை கூட்டு சாரி கேட்கிறாங்க. இருந்தாலும் என்ன பொறுத்த வரைக்கும் அந்த சாரி கரெக்டான சாரி இல்லை, ஏன்னா கரெக்டான க்ளோசர் இல்லை. அப்ப இதுக்கு என்ன ப்ரோ க்ளோசர்னா, நான் வீடியோ ஸ்டார்டிங்லேயே சொன்ன மாதிரி தான், ஒண்ணு நீ தப்பா தொடல, என் மேல தப்பு, என் மேல தப்புப்பா, நீ தப்பா தொடவே இல்லை சரியா, நான் தான் உன் மேல வன்மத்தை கக்கறக்கு அப்படி சொல்லிட்டேன்னு சொல்லிட்டு ஒன்னு அடிச்சு அக்கா அவங்க மேல பழிய போட்டுக்கணும், அப்படி இல்லையா. ரெண்டாவது, ஆமா நீ தப்பா தொட்ட, நீ வந்து ஜெயில வச்சு என்ன தப்பா தொட்ட, ஒரு மாதிரி கை வச்ச, அது எனக்கு பேட் டச்சா இருந்துச்சு, அதனால நான் சொன்னேன்னு சொல்லிட்டு அப்படி உடைக்கணும். இந்த ரெண்டு விதமா உடைச்சா மட்டும்தான் இந்த கண்டென்ட்டுக்கு ஃபுல் ஸ்டாப் வைக்க முடியும், ஓகேவா? ஆனா இதுல காமுமா என்ன பண்றாரு தெரியுமா? அவர் அவர் வந்து கோபப்படுறாரு, ஒரு மாதிரி கோவப்பட்டு சண்டை போட்டு கத்துறாரு, நீ வந்து என் மேல தப்பா பழி போடுற, தப்பா பழி போடுறேன்னு சொல்லி கத்திட்டு இருக்காரு, ஓகேவா? கத்திட்டு பேசாம போற மாதிரி போயிட்டாப்ல. அதுக்கப்புறம் இப்ப ஆக்டிவிட்டி ஏரியா கூட்டு ஒரு சில விஷயங்களை பண்ண வச்சாங்க. எல்லாருக்கான ஹைட் அளந்தாங்க. எதுக்குன்னா இப்ப ஒரு டாஸ்க்கை வீட்டுக்குள்ள கொடுக்க போறாங்க. டிடிஎஃப் பொறுத்த வரைக்கும் மலையாளம் பிக் பாஸ் டாஸ்க் தான் தெரிஞ்சு போச்சு கைஸ். அப்போ எல்லாமே மொக்க டாஸ்க் தான். மொக்க டாஸ்க் மீன்ஸ் எல்லாமே இண்டிவிஜுவல் டாஸ்க், அவங்கவுங்க பவர் தான் காமிச்சாகணும். அப்ப அந்த டாஸ்க்கு காம் உள்ள போனப்போ காம் என்ன பண்றாருன்னா கேமராவை பார்த்து ஒரு சில விஷயங்களை பேசுறாரு. நானும் பாரும் பண்ண விஷயம் ரொம்பவே மோசமா போயிருச்சுன்னு நினைக்கிறேன். பட் நானும் பாரும் கண்டிப்பா வெளியே வந்து இந்த ரிலேஷன்ஷிப்பை கன்டினியூ பண்ணுவோம். பட் இருந்தாலும் வீட்டுக்குள்ள இப்ப போட்ட சண்டை வந்து ரொம்ப மோசமா போயிருச்சுன்னு நினைக்கிறேன். இது எப்படி போச்சுன்னு தெரியல, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குன்னு சொல்லிட்டு வளர்றாப்ல. இப்போ இவரும் சரியான மனநிலையில இல்ல, பார்வதியும் கரெக்டான ஸ்டாண்ட்ல இல்ல. பார்வதி அந்த பேட் டச் மேட்டரை மறைக்கிறதுக்கு எது எதோ சொல்லிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் நம்ம காம மாமா அந்த பேட் டச் மேட்டரை கேட்கறங்க பேர்ல எதோ சொல்லிட்டு இருக்காப்புல, சொல்லிட்டு சண்டையும் போடுறாப்புல, பேசாமையும் போறாப்புல. அதுக்கப்புறம் அவரே ஒரு கேமரால போயிட்டு அவ எனக்கு வேணும் அப்படிங்கிறாப்புல. இந்த இந்த டாபிக் இதுக்கப்புறம் பேசிட்டு இருந்தா நம்ம தான் நெஞ்சோடி செத்துப்போம். கண்டிப்பா சொல்றேன், நம்ம நெஞ்சோடி செத்துப்போம். ஏன்னா இவனை பைத்தியக்காரன் மாதிரி சுத்தினே இருக்கானு, பைத்தியக்கார மாதிரி சுத்தினே இருக்கானு. ரெண்டே தான் ப்ரோ, ரெண்டு ஆன்சர் கொடுக்குறேன். ரெண்டு ஆன்சர் ரெண்டு ஆன்சர் நீங்க பிரிச்சு பிரிச்சு எடுத்துக்கோங்க, ஓகேவா? ஃபர்ஸ்ட் ஆன்சர் என்னன்னா, ஆமாப்பா காமு தப்பா தொட்டான், காமு தப்பா தொட்டான், அதனால பாரு வந்து அப்படி சொல்லிட்டாங்க. இது ஒரு ஆன்சர், ஓகேவா? இதை யாருக்கெல்லாம் எடுத்துக்கணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களாம் எடுத்துக்கோங்க. ரெண்டாவது, ஏ காமு தப்பா தொடலப்பா, பாரு வந்து காமு மேல வன்மத்தை கொட்டணும், காமு அழிக்கணும்னு சொல்லிட்டு காமு மேல தப்பான ஒரு பழி போட்டாங்க, அவ்வளவுதான். இந்த ரெண்டு ஆன்சரை யார் யாருக்கு எப்படி எப்படி எடுத்துக்கணும்னு நினைக்கிறீங்களோ அப்படி எப்படி எடுத்துக்கோங்க. ஏன்னா இவங்க ஆன்சர் கொடுக்க மாட்டாங்க. இவங்க கடைசி வரத்துக்கு bad touch bad touch bad டச்னு சொல்லிட்டு இழுத்துனே போகல தவிர ஆன்சரே கொடுக்க மாட்டாங்க. ஸோ ரெண்டு ஆன்சர் கொடுக்குறேன், பிரிச்சு எடுத்துக்கோங்க கைஸ். இதுலயும் சண்டை போடாதீங்க. உங்களுக்கு எந்த ஆன்சர் வேணுமோ அந்த ஆன்சரை மட்டும் கையில எடுத்துக்கோங்க. வேற எனக்கு புதுசா ஆன்சர் வேணும், இது எனக்கு பத்தாது ப்ரோ, எனக்கு புதுசா கொடுங்க ப்ரோன்னா நம்மகிட்ட ஸ்டாக் கிடையாது கைஸ், நம்மகிட்ட ஸ்டாக் கிடையாது. ஏன்னா நானே ஒரு மாதிரி மண்டை கோளாறு ஆயிட்டு இருக்கேன். காலையில ஆரம்பிச்சதுல இருந்து bad touch bad touch bad டச்னா யாரா நீங்களா, ஏய் ஆறா நீங்களா அப்படின்னு மாதிரி தான் இருக்கு. ஸோ இதுக்கப்புறம் இந்த பேட் டச் மேட்டருக்கு நம்ம வரக்கூடாது. இந்த பைத்தியக்காரனே வந்தா கூட நம்ம அதுக்குள்ள போகக்கூடாது. நம்ம டிடிஎஃப் மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுவோம். முதல் டாஸ்க்குக்கான ஒரு ஹிண்ட் மாதிரி போஸ்டர் போட்டிருக்காங்க, அதை பத்தி நம்ம அடுத்த வீடியோல பார்க்கலாம். அண்ட் சுபிக்ஷா தான் வின் பண்ணதால ஒரு நியூஸ் வருது. அப்போ நீங்க சொன்ன மாதிரி சுபிக்ஷா வந்து டிக்கெட் ஃபைனல் தட்டி தூக்கிடுவாங்களா? அப்படி ஒன்று நடந்துச்சுன்னா எனக்கு தெரிஞ்சு தமிழ் பிக் பாஸ்ல முதல் பெண்மணி நினைக்கிறேன் கைஸ். ஆமா, இதுக்கு முன்னாடி எந்த ஒரு பெண்மணியுமே இந்த டிடிஎஃப் தட்டி தூக்கலன்னு நினைக்கிறேன். மேபி மேபி நான் ராங்கா இருக்கலாம். அப்படி ராங்கா இருந்துச்சுன்னா மறக்காம கமெண்ட்ல போட்டுருங்க. அப்படி ஒன்று நடந்துச்சுன்னா சந்தோஷம் தான். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்த வீடியோல பார்க்கலாம் கைஸ். உன்னை பேட் டச் பேட் டச்னு அழுதுனே இருப்பானு, அது க்ளோஸரே கொடுக்க மாட்டானு, கடைசி வரைக்கும் கொடுக்க மாட்டானு. ஸோ இந்த ரெண்டு ஆன்சர் இருக்கு, ஆளுக்கு கொஞ்சமா பிரிச்சு எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இதோட இந்த டாப்பிக்கை விட்டுருங்க. இதுக்குள்ள இதுக்கப்புறம் இந்த டாபிக்ல நம்ம வரக்கூடாது கைஸ். அடுத்த வீடியோல பார்க்கலாம்.